வந்திருக்கிறது என்றால், பாபரி மஸ்ஜித் உடைச்ச தினம் 6 டிசம்பர், அதை உடைச்சி ஒரு கோவில் கெட்டும் என்று இந்திய இந்து மக்களின் திட்டங்கள். அந்தபடி இன்றைக்கு முஸ்லிம்கள் 6 டிசம்பர் கருப்பு தினம் அன்று ஒரு ஆட்டம் காட்டுறாங்க, ஆர்ப்பாட்டமோ வேண்டி செய்கிறாங்க. அதில் முஸ்லிம்களோட ஒற்றுமை தேவை, அல்லாட வீட்டை இடிச்சதுக்காக எதிர்ப்பு காட்ட வேண்டும் என்று ஒரு குரல் கொடுக்குறாங்க. இதை என்னட்ட கேள்வியாக வந்திருக்கிறது. இதுக்கு நான் சொல்லும் பதிலும் உபதேசம் இல்லை. இரட்டு தினமும் வெளிச்ச தினமும் என்று சொல்லும் என்றால் வெள்ளனையும் இரவும் தான், அது தவிர ஒன்று கிடையாது. இருட்டாக அமைகிறது நான் முன்னால் சொன்ன மாதிரி நாங்கள் நடத்து கொள்ளும் நடைகள் தான். வெளிச்சமாக ஆகிறதும் நாங்கள் நடத்து கொள்ளும் நடை. இன்னும் இந்த ஆர்ப்பாட்டம் காட்ட, எதிர்ப்பு காட்ட, ஆளை சேர்க்க, இதெல்லாம் islam காட்டிய ஒரு வழிமுறை அல்ல. இது ஒரு ஜாஹிலியா வழிமுறை, மடையரின் வழிமுறை ஒன்று. ரெண்டாவது, பாபரி மஸ்ஜிதை இடித்த தினத்திலே நான் இன்னும் ஒரு அநியாயத்துக்கு ரோட்ல இறங்க என் வியாபாரத்தை மூடி அதில் நடக்கும் அநியாயங்களுக்கு சம்பந்தமாக, அப்ப நீங்க 6 டிசம்பர் அவனால் ஒரு அநியாயம் செய்ய நீங்கள் இன்னும் ஒரு அநியாயம் செய்ய ஆரம்பிக்கிறீங்களா? இதுல என்ன பிரயோசனம்? எந்த குர்ஆன் இதுக்கு ஆதரவு? எந்த சுன்னா இதுக்கு ஆதரவு? இஸ்லாமிய சட்டம் எந்த அடிப்படையில் உங்களுக்கு அனுமதி தருது? அல்லாட வீட்டை அவன் இடிச்சிட்டான் எடுத்தான் நீ கருதுறி என்றால், அல்லாட வீட்டை இடிச்சிட்டான் எடுக்கிறது என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு தக்கமான பதிலை கொடுப்பான். அது அல்லாட வீட்டாக தரமாக இருந்ததாக இருந்தார். அவனுக்கும் பார்க்க பெரிய படை அப்ரஹா வந்தது அல்லாட வீடை உடைக்க. சும்மா பார்த்து கொண்டு இருந்தானா ரப்புல் ஆலமீன்? மனிதன் தான் தெரிந்து கொண்டாலும் அபாபில் அனுப்பி சரி காப்பாற்றினான். அதுதான் அல்லாட வீடை காப்பாற்றும். அல்லாவின் கடமை, அல்லாஹ் செய்வான். அல்லாட வீடுன்னு நாங்க கொடுக்கும் பட்டம் வீட்டின் நிலையம் இறைச்சான் தெரியும் உண்மை. அதெல்லாம் பேசுறது வரலாறை திறந்து பார்க்கறதுக்கும் பார்க்க சிறப்பு. நாங்க பாபரி மஸ்ஜிதுக்கு ஆதரவோ எதிர்ப்போ எங்களுக்கு தேவையானதொன்றே கிடையாது. அதை இடிச்சதோ அதை திருப்பி கட்டுறதோ அதெல்லாம் எங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. நான் கேட்கும் கேள்வி, இந்தியாவிலே மக்கள் எல்லாம் சேர்ந்து பாபரி மஸ்ஜித் இடிச்சத்தை கவலைப்படும் என்றவங்கள் அந்த ரப்புல் ஆலமீனுக்கு கீழ்ப்படுகிறதில்லை, தரமா நடக்கும் என்றால் இந்தியா மண்ணிலேயே இந்த அநியாயங்கள் அழியும்.
இந்த துரோகங்களும் எதிர்ப்புகளும் அழியும். இந்த அழிவுகளுக்கும் இந்த அகங்காரங்களுக்கும் இந்த அட்டகாசங்களுக்கும் மண்களை பரவலாக காரணம் அந்த மண்ணிலை வாழும் நடைகளும் அந்த மக்களின் தரங்களும். முஸ்லிமா வாழும் மக்கள் அல்லாஹ் கீழ்ப்படிகிறதை தரமாக விடுவான் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை காப்பாற்றத்திலே பின்வாங்க மாட்டான். இன் தன்சுருல்லாஹ யன்சுர்க்கும் வ யுதப்பித் அக்தாமக்கும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நீ அல்லாஹ்வுக்கு வெற்றி கொடுப்பி என்று அல்லாஹ் உனக்கும் வெற்றி தருவான், உன் பாதங்களை உறுதியாக்கி விடுவான். 6வது டிசம்பர் கொண்டாட்டம் என்றது பிதஅத், வழிகேடு. எவனதுல சம்பந்தமாகவனே அவனுக்கு வழிகேட்டான கூட்டத்தின் நடையிலே சம்பந்தமாக்கின பாவத்துக்கு ஆளாகுவான். ஒன்றுமே செய்யாமலுக்கு சும்மா நடந்தாலும். ஏன்? அது எங்களோட மார்க்கத்துக்கு தேவையான ஒரு நடையல்ல, தடுத்துப்பட்ட நட. இந்த அகங்காரம் காட்ட, இந்த பெருமை காட்ட, எதிர்ப்பு காட்ட, இதெல்லாம் வழிமுறை. islam இந்த வழிமுறைக்கு அனுமதி தரவில்லை. உண்மையாக முஸ்லிம்களுக்கு நடக்கும் அநியாயங்களை நாங்கள் நிறுத்த வேண்டும் என்றால் பாபரி மஸ்ஜிதிலே இடிக்கப்படுறது மட்டுமல்ல, ஏனைய அநியாயங்கள் எல்லாம் முதல் விடயம் எங்கள் கடமை என்னது? முஸ்லிம்களுக்கு நடக்கும் அநியாயங்கள் நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் உண்மையாளர் என்றால் முதல் கடமை என்னது? நாங்கள் தரமான முஸ்லிமா வாழ வேண்டும். அந்த ஃபர்ஸ்ட் கடமை. அதை எதுவரை நாங்கள் செய்ய மாட்டோமே, நாங்கள் தான் எங்களுடைய அழிவுகளுக்கு காரணம். நாங்கள் தான் எங்களே எதிரிகளாலே அழிக்கப்படுவதற்கு காரணம். ஏன்? எங்களுக்கு வெற்றி தாரது ரப்பு வாக்கு தந்தான். அந்த வாக்குக்கு தகுதி இல்லாம நாங்கள் ஆக்கிக் கொண்டது தான் இன்றைக்கு இந்த அத்தனை தடைகளும் அத்தனை அழிவுகளும் அத்தனை இடிகளும். எங்களுக்கு பாதுகாப்பு எந்த பூமியின் படையும் தேவையில்லை, எந்த கவர்மெண்ட்டும் தேவையில்லை, எந்த அதிகாரமும் தேவையில்லை. எங்களோட பாதுகாப்பு படைப்புகளை படைத்தவன் தருவான், உயிரை தாரவன் உயிரை எடுக்கிறவன் தருவான். இந்த வாக்கு சொல்லிவிட்டார். இன் தன் சொல்லாக என் சொல்க்கும் வை தம்பிட்டார். எல்லாருக்கும் வெற்றி கொடுப்பேன், அல்லாஹ் உனக்கு வெற்றியை தருவான். இப்ப நீ பாதுகாப்பு தேடுறீ என்றால் முஸ்லிம்களுக்கு நடக்கும் அநியாயங்கள் வானத்துக்கு கீழே மண்ணுக்கு மேலே எந்த பூமியிலேயே எந்த காலத்திலேயோ தேடுறான் என்றால் முதல் கடமை முஸ்லிமா வாழே, தரமாக வாழு, அல்லாட மார்க்கத்தை மதிச்சு வாழு, அல்லாட சட்டங்களை நடத்தி வாழு. அது நீ தனி மனிதனா வாழ்ந்த என்ன, அல்லாஹ் அந்த வாக்கை பரிபூரணமாக்குவான். படையா வாழ்ந்த என்ன, அல்லாஹ் குர்ஆனை திறந்து பாரு, நடக்காத வரலாறுகளை அல்லாஹ் கொடுத்த வாக்களின் செயல்கள் நபிமார்களுக்கும் சாலிகளுக்கும் எங்களுக்கெல்லாம் அது வாய்ப்பு வாய்ப்பு இல்லையா? வாய்ப்பு இருக்கி என்றாலும் நாக தகுதி இல்லை என்றான் காரணம்.
நாங்கள் தகுதியாகுவோம் என்றால் வானத்தாலே அதனுடைய பாதுகாப்புக்கு பார்க்கணும். இதுக்கு பின்னாலே நாங்கள் கவர்மெண்ட்ஸ்ல பாதுகாப்பு கேட்போம், அந்த படை கிட்ட கேட்போம், இந்த போலீஸ் கிட்ட கேட்போம், அவன்கிட்ட கேட்போம், இவன்கிட்ட கேட்போம். இதெல்லாம் உள்ள காட்சியாள். இவனை யாரையும் நம்ப முடியாது. நம்பினாலும் அவங்களாலே தர முடியாது. தந்தாலும் அந்த பாதுகாப்பு நடந்து படாது, அந்த நிம்மதி இருக்காது. இறைச்ச நாடி விட்டா பூமியே எதிரியாகினாலும் பாதுகாப்பு மனசாலை ஆரம்பிக்கும் நிம்மதி, பூமியிலே வாழும் நிம்மதி, உலகத்திலே நடத்து காட்டும் உண்மை தான் அல்லாட பாதுகாப்பு. நடக்கவில்லையா? ஏனால் கூனி பர்தன் சலாம் இப்ராஹிம். கிடைக்கவில்லையா பாதுகாப்பு? அந்த நபிக்கே நெருப்பையே திருப்பி விட்டான். ஏனால் கூனு பர்தன் சலாம், என் நெருப்பே நீ குளிராகவும் நிம்மதியாகவும் மாறிவிடு. இப்ராஹிம் தான் பாதுகாப்பு. வரவில்லையா? வரவில்லையா? நபிமார்களுக்கு சாலிஹீன்களுக்கு இறைச்சனுக்கு ஒரு பாதுகாப்பு தர வேண்டும் என்றால் அவனாலே சொல்லும் குன் ஃபயகுன், நடந்துவிடும். அந்த குன்னுக்கு நாங்கள் ஆளாகவில்லை, அந்த குன்னுக்கு நாங்கள் தகுதியாகவில்லை. இப்ப நீங்க உலகத்தின் காட்சியினை காட்டி அழுகிறீங்களா? இது இந்த கோழைகளாக நாங்கள் வாழ தயார். இதெல்லாம் கோழையின் வாழ்க்கை. முஸ்லிம் என்றவர் இறைச்சி அந்த பாதுகாப்புல வாழ்வார். எந்த பூமியில வாழ்ந்தவனுக்கு என்ன, எந்த காலத்துல வாழ்ந்தவனுக்கு என்ன, எந்த அகங்கார மரியாதைக்கு நடுவுல வாழ்ந்தவனுக்கு என்ன, அவனோட பாதுகாப்பு. அவன் அல்லாட அடிமையாக வாழும். சோதனை இதே நேரத்தில் பல விடயங்களாக எனக்கு சில கேள்விகள் வந்ததில் ஒரு கேள்வி சம்பந்தமாக இந்த இடத்துல நான் சொல்ல ஆசைப்படுறேன். மனிதன் என்றவர் தன்னை வாழும் பொழுது பாதுகாப்பை எதிர்பார்த்து வாழ்வான். அன்றத்துக்காக இறைச்சனை மறந்து வாழ முடியும். எவனும் பாதுகாப்பு ஆசைப்படுவான். வீட்டில் படுக்கும் பொழுது எனக்கு பாதுகாப்பு தேவைன்னு தானே எதிர்பார்க்கிறோம். எவனும் வந்து என்னை கொலை செஞ்சுட்டு போகிறது எதிர்பார்க்கல. ஹோட்டல் நடக்கும் பொழுது பாதுகாப்பாக போகுதுன்னு எதிர்பார்க்கிறேன். தின்னும் உணவு எனக்கு ஆறுதலாக நிம்மதியாக அடைய எதிர்பார்க்கிறேன். பாதிப்பாகும் என்று எதிர்பார்க்க மாட்டேன். அன்றாலும் இது அத்தனை யாரு காரணம் என்ற ரப்பு அவனோட தவக்குள் தான் இது நம்ம முதலிடம். அதுக்கு பிறகு ஒட்டகத்தை கெட்டிட்டு தவக்கல் பண்ண உன்னோட காரணங்களை நீ அடைச்சிட்டு அதுக்கு பிறகு தவக்கல். பூமியில் இருக்கிய எங்களுடைய எதிரிகள் யாராக இருக்கட்டும். எதிரி என்றது நான் கண்ணாலே பார்க்கிறவன் தான் எதிரி என்று எதிர்பார்க்கிறவன். உன்னோட கண் முன்னாலே நல்லவனா இருந்து அவனே எதிரியா மாறினதும் அவனுக்கு தெரியாமல் இருக்கிறேன். இப்ராஹிமை பெற்ற தகப்பனே எதிரியா மாறினது, நூ பெற்ற குழந்தை எதிரியா மாறினது, நூவோடைய வாழ்க்கை கொடுத்த மனைவி எதிரியா மாறினது, லூத்தோடைய வாழ்க்கை கொடுத்த மனைவி எதிரியா மாறினது. நீ எதிரி வந்து அந்த படையால தான் வர வேணும், எனக்கு எதிர்ப்பா காட்டி காட்டித்தான் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறவன் மடையன். எதிரி யாரா இருக்கும்ங்கிறது தெரியும். இதுதான் ரசூல் தரமாக உபதேசமாக சொன்னார். இஹ்பிப் ஹபீபக ஹௌனம்மா அஸா அன் யகூன பகீதக யௌமம்மா வப்ரித் பகீதக ஹௌனம்மா அஸா அன் யகூன ஹபீபக யௌமம்மா. நீ எதை நேசிக்கிறதோ அதை ஆறுதலாக நேசி, அது உனக்கு வெறுப்பானதாகவும் மாறிவிட முடியும். இதை வெறுக்கிறது ஆறுதலாக வெறுத்தது, அது உனக்கு நேசிப்பா மாறும். நாம் ஆசைப்படுவதெல்லாம் தான் துனியாவின் காட்சியும் வாழ்க்கையின் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் திட்டம் எதை போட்டாலும் படைத்தவன ஒரு திட்டம் போட்டுட்டோம், அதுதான் நடக்கும். وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. நீங்கள் எது நாடினதாகவுமே கிடையாது, ரப்புல் ஆலமீன் நாடவில்லை என்றால். இது அடிப்படை சகோதரர். பாபரி மஸ்ஜித் இடிச்சுப்பட்டது. ஓ, அல்லாஹ் தான் கண்ணால கண்டது. நாமளே கண்டு கவலைப்படுவோம் என்றால் அல்லாட வீடு இருந்து அல்லாஹ் சும்மா இருப்பானா? காரணம் என்ன கேட்பீங்களா? விளங்குவீங்களா? இல்லை அது தேவையில்லாத சப்ஜெக்டா? அது தேவையில்லாத சப்ஜெக்ட் என்ன? அதுக்கு அடையிற பின்னால அத்தனையுமே தேவையில்லாத இல்லை. முதல் பார்வை, அல்லாட வீட்டை ஏன் அல்லாஹ் பாதுகாக்கவில்லை? அதை நீ தெரிஞ்சா எல்லாம் தெரியும். அல்லாட அடிமைகள் எல்லாம் பாதுகாப்பான், அல்லாட மார்க்கத்தை பாதுகாக்கிறான், அல்லாட சட்டத்தை பாதுகாக்கிறான். இந்த பூமியில இந்த மண்ணில் இந்த காலத்தை அல்லாத விட்டுவிட்டது கிடையாது. அது தரமாக இருந்தது. அது யாரா இருக்கட்டும், எதிரி என்றது. நான் எதிரியை நோக்கி எதிர்ப்பு காட்ட மாட்டேன், எதிர்ப்பு குணத்தை காட்டி நான் எதிர்ப்பு காட்டுவேன். அது எவனோட ஆகுமே அவனுக்கு படும். நான் நேசித்தவனை அல்லது நேசிப்பு கண்டு வாரவனை பார்த்து நேசிக்க மாட்டேன், நேசிப்புக்கு தகுதியானத்தை நேசிப்பேன். அவன் யாரா இருக்கட்டும், அவனுக்கு தகுதியான. ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமல்களை படைத்தான், அமல் செய்வனை படைத்தான். நான் செய்கிறவன் படைத்த அமல்கள் அவன், அதுல நலவுகளை நான் தேர்ந்தெடுக்கிறேன், கெடுதை விட்டுடுவேன் என்று வரும் பொழுது என்னாலே ஆள் தேர்ந்தெடுக்கிறது மடத்தனம், என்னாலே செயல் தேர்ந்தெடுக்கிறது கெட்டித்தனம். நல்ல செயலை என்ன தேர்ந்தெடுக்க எடுக்கும் பொழுது எவனெல்லாம் நல்ல செயலை தேர்ந்தெடுப்பான் அவனும் நானும் தோழராக இடுவேன். கெட்ட செயலை நான் தவிர்த்து வரும் பொழுது எவனெல்லாம் கெட்ட செயல் தோழராகுவானே அவனும் நானும் தவிர்த்து போடுவான். அது அல்லாஹ் நாடும் திட்டங்கள். அதுக்கு அல்லாவுக்கே நம்ம ஷுக்ரன் யா ரப்பல் ஆலமீன் என்று சுஜூத் செய்.
ஏன் அவனுக்கு இதயங்கள் தெரிஞ்சது, எங்களுக்கு இதயங்கள் தெரியாது. நாங்களெல்லாம் துனியா காட்சியை பார்த்து கவலைப்படுகிறோம், ஆசைப்படுகிறோம். இந்த படைத்தவனுக்கு எல்லாம் தெரிஞ்சது. அவன் முடிவாக எழுதிட்டா இது உனக்கு இல்லை என்று தரமாக தரமாக ஏற்றுக்கோ. அவன் தான் முடிவெடுக்கிறது உனக்கு இல்லை என்று. இந்த காணி இல்லை, இந்த பூமி இல்லை, இந்த மக்கள் இல்லை, இந்த குழந்தை இல்லை, இந்த மனைவி இல்லை, இந்த சொத்து இல்லை என்று எழுதுகிறான். நலவாகத்தான் செஞ்சு இருக்கென்று தந்தான், நலவாகத்தான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நாளும் அவனுக்கு பயந்து இஹ்லாஸா நடக்கும் அடிமைக்கு அநியாயம் செய்வான். நான் என் நடையிலே தரமா நடத்தண்டா எனக்கு தெரியும் எனக்கு நடக்கிறது. பள்ளி ஒன்றே இடிச்சுப்படுகிறது, ஊரே பார்த்து கொண்டு அழிகிறது, உலகமே காட்சி காட்டுது. காரணம் அந்த பள்ளியிட வரலாறு திறப்பிப்பார், அது எப்படி நடந்தது. ரப்புல் ஆலமீன் எந்த பள்ளியை காப்பாற்ற வேண்டும்? அல்லாட வீடுகளை காப்பாற்ற வேண்டும். பேர் அல்லாட வீடு என்று சொல்லி சொல்லி அதில் நடக்கும் அநியாயங்கள் எத்தனை நல்ல அகங்காரத்தோடு, எத்தனை நல்ல அட்டகாசங்களோடு என்ன யூகிச்சு கொண்டிருக்கிறார்களா? அல்லாஹ்க்கு இதெல்லாம் விளங்காது, அதற்கு அல்லாஹ்க்கு இதெல்லாம் தெரியாது, அல்லாஹ் இதெல்லாம் அளவாக பார்க்காது. துனியா காட்சி காட்ட முடியும். தெரிஞ்சு தெரிஞ்சு எதிர்ப்பு கண்டு எத்தனை நல்லா சொத்து வீசுவான், எத்தனை நல்லா மூச்செடுப்பான், எத்தனை நல்லா தியாகம் செய்வான், எத்தனை நல்லா பொறுமை செய்வான், எத்தனை நல்லா தோழர் சேர்ப்பான். இதெல்லாம் அல்லாஹ் இடம் கொடுப்பான். ஃபிரௌனுக்கு இடம் கொடுக்கவில்லையா? ஆமானுக்கு இடம் கொடுக்கவில்லையா? இந்த வரலாறு வரலாறா குர்ஆன் ஓதும் ஏன்? எல்லாம் துனியால நடக்கும். என்றாலும் அல்லாட பிடி வந்து விட்டதென்றால் அதுக்கு போக பாடம் படிப்பீங்க. அவன் விட்டு கொடுப்பான். திருந்துவானா திருந்துவானா, விளங்குவானா விளங்குவானா. அதுக்கண்ட குர்ஆனுக்கு பின்னால குர்ஆன், ஹதீஸுக்கு பின்னால ஹதீஸ். அல்லாஹ் உன் காதுக்கு செவிமெடுக்கிறதுக்கும் வாய்ப்பாக்கி தான் தருவான். என்றாலும் நாங்கள் தான் செவிமெடுக்க மாட்டோம். செவிமெடுத்தாலும் காதுகளை உள் அடையாத காதை மறைச்ச டெஃப், காது கேட்காதவனாக இருப்பான். காரணம் என்ன? அல்லாஹ் தான் எனக்கு தந்த காதில் எனக்கு கேட்காமலுக்கு மறைச்சி வச்சு உலகத்துக்கு முன்னாலே காட்சியை காட்டுவார். என்றாலும் நீங்கள் எல்லாம் அதை காணாதவனாக வாழ்வார். காரணம் அல்லாஹ் தான் அதனுடைய கோட்டனை போடுவான். இது எங்களுக்கு படும் விடயங்களை செய்வான், நடக்க வைப்பான். அல்லாஹ் பாய்ந்தது எங்களுக்கு தொட்டுப்படட்டும், பாய்ந்து படட்டும். இது எந்த இதயத்தையும் தொடாது, படாது. காரணம் அல்லாஹ் தான் இதயங்களை மூடி வைத்தான். அதுக்கு பின்னால் யாரும் யாருக்கும் குறை சொல்ல வேணாம். அந்த பள்ளி இடிச்சுப்பட்டது, இந்த பள்ளி இடிச்சுப்பட்டது, அந்த ஊர் அழிச்சுப்பட்டது, அந்த மக்கள் அழிச்சுப்பட்டது. இரட்சகன் ஒரு நாளும் சத்தியத்துக்கு அநியாயம் செய்யமாட்டான். குல் ஜாஅல் ஹக் வஸஹகல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. ஏ நபியே கூறிவிடு, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழியும், அசத்தியம் அழிவிக்கே நடந்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்றான். அது அல்லாஹ்வுடைய வழிமுறை உள்ளது. எப்படி அந்த அசத்தியம் அழிய வேண்டும் என்று அவன் முடிவெடுப்பான். சகோதரர்களே, இந்த இடத்திலே நாங்கள் தரமாக விளங்க வேண்டுமான அவசியம் என்னது? எங்களுடைய நடைகள், நாங்கள் எவ்வாறு கடமையாக நடப்போம். பள்ளி பள்ளி என்று பெயர் போட்டதுக்காக பள்ளியோட அந்தஸ்தும் மதிப்பும் வானத்தாலே இறங்காது. அதுடைய கடமைகள் தரமாக அல்லாவை வணக்கும் என்றது, அல்லாவோட வணக்கத்துக்கு தகுதியாக இருந்தால் அல்லாவோட வீட்டாக இருக்கும். அதில் இணை வைக்க, குஃப்ர் ஷிர்க் சம்பந்தமாக்க அண்டத்துக்கெல்லாம் வாசல் திறந்து இருந்தா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு தெரியும் அதுக்கு எதெல்லாம் நடத்துகிறேன். இதாகும் இந்த இடத்திலே இன்னும் பல பல விடயங்களாக கேள்விகள் வந்ததாக எனக்கு தெரிகிறது. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் ஒரு வகுப்பிலே சம்பந்தமாக்குவோம். هذا ما عندي فنصبت من الله ونحن من نفسي والشيطان والله.